அனைவருக்கும்
அனைவருக்கும் வணக்கம்.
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 இன்னைக்கு நாம வந்து எங்க வந்திருக்கோம் அப்படின்னா மாமண்டூர்ல இருக்கிற குடைவரை கோயில்களை பார்க்க தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு வரலாற்று மிக சிறப்பு மிக்க ஒரு இடம் இது. அந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடத்த பத்தி சில தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை இப்போ நீங்களே பாருங்க.
மாமண்டூர் குடைவரைகள். மாமண்டூர் நசரமங்கலம் எல்லையில் அமைந்துள்ள இக்குடைவரையில் மகேந்திரவர்மனின் பட்டப்பெயர்களான மத்தவிலாசன், நித்திய நிவீதன் என்ற பெயர்கள் பொறிக்கப்பட்ட 7ஆம் நூற்றாண்டு கல்வெட்டும், இம்மலையின் பின்புறம் சித்திரமேக தடாகம் என்று அழைக்கப்படுகிற ஏரி அமைந்துள்ளதை பற்றிய 10ஆம் நூற்றாண்டு கல்வெட்டும் அமைந்துள்ளது.
இது எங்க இருக்கு அப்படின்னா காஞ்சிபுரம்ல இருந்து வந்தவாசி போற வழியில மாமண்டூருக்கும் நரசமங்கலத்துக்கும் இடையில தான் இருக்கு. 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுகள் வந்து இங்க வந்து கிடைச்சிருக்கு. அதாவது தமிழ் பிராமி எழுத்துக்கள், தமிழ்னு சொல்லுவாங்க, அந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் வந்து இங்க இருக்கு. இது நம்ம ஆல்மோஸ்ட் அந்த இடத்துக்கு வந்து வந்துட்டோம். இங்க வந்து இந்திய தொல்லியல் துறை சார்பாக வந்து தகவல் பலகை வந்து வச்சிருக்காங்க. இந்த
1958ஆம் ஆண்டு பழங்கால நினைவு சின்னங்கள், தொல்பொருள் ஆய்வு இடங்கள் மற்றும் எஞ்சிய பகுதிகள் சட்டத்தின் கீழ் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவு சின்னத்தை அழிக்கின்றவர், அகற்றுகின்றவர், சிதைக்கின்றவர், மாற்றியமைக்கின்றவர், இதன் தோற்றப்பொலிவை குலைக்கின்றவர், இதனை ஆபத்துக்கு உட்படுத்துகின்றவர் அல்லது தவறாக பயன்படுத்துகிற எவராயினும் 2010ஆம் ஆண்டு பழங்கால நினைவு சின்னங்கள், தொல்பொருள் ஆய்வு இடங்கள் ஏதும் எஞ்சிய பகுதிகள் அனைத்தும் செல்ல தாக்குதல் சட்டத்தின்படி 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்பதை மரியாதை நிமித்தோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஏன் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா இது வந்து ரொம்பவும் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம் போல. இந்த இடத்த வந்து சிதைக்கக்கூடாது. இங்க பாருங்க, கல்வெட்டுகள் வச்சு கல்வெட்டுகளை வந்து அதை உடச்சி சிதைச்சிருக்காங்க. இது போல சிதைக்க கூடாதுன்றதுக்காக தான் அந்த போர்டு வச்சிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணணும்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
முதல் ரெண்டு வயிறு சாப்பிடுதான்னு பார்ப்போம்.
இப்போ நமக்கு எடுத்துகிட்டு வந்த கால பைரவருக்கு கொடுப்போம். பாருங்கள், உதவி செய்வோம். வாங்க போகலாம் அனைவரும். இது பாருங்க, நாய் விடது வந்து இன்னொரு நாய் சாப்பிட்றாங்க, ரெண்டு பேராக சாப்பிட்றாங்க. பாருங்க, அவர் சிப்ஸு கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இங்கே வெறித்தனமாக நின்றுருக்காரு. இந்த போஸுக்கு அர்த்தம் வேறு ஒன்றும் இல்லைங்க. சிப்ஸ் எப்படி கொடுப்பாரு, திருத்துன்னு முழிக்கிறாரு பாருங்க. நாங்கள் சிப்ஸு கண்டிப்பாக கொடுப்பாங்க.
சிப்ஸ் முக்கியம் கிடையாது, குடைவரை கோவில் தான் நமக்கு முக்கியம். வாங்க.
ஓகே, வாங்க போகலாம்.
படிக்கல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பயங்கரமான கற்களால் செய்யப்பட்ட படிக்கற்கள்.
பயங்கரமான கற்கள் இல்லை, மலையிலிருந்து கருத்த கற்கள்.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
மலையை குடைந்து இந்த குடைவரை கோயிலை உருவாகியிருக்கார்கள்.
பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த மலையை வந்து எப்படி இந்த அளவுக்கு குடைஞ்சு இந்த மாதிரி குகைவரை கோயில்களை வந்து உருவாக்குனாங்க அப்படின்றது வந்து ஒரு ஆச்சரியத்தக்க விஷயம்தான்.
அந்த மாதிரி
இந்த மாதிரி பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்கள் வந்து என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு என்ன தர்றதுன்னு தெரியல.
நண்பர் பார்த்தீங்கன்னா மலையை தள்ளுறாரு.
இந்த மலையை தூக்க போலான்னு இருக்கேன்.
மலையை தூக்க போறீங்களா?
ஆமாம் வாங்க. இந்த தூக்கத்துல சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம மலையை
செந்தில் மாதிரி பண்றாரு அவரு மலையை தூக்க.
வாங்க, எல்லாரும் தூக்கி வைங்க, தூக்கலாம் வாங்க.
இப்போ நாம வந்து இந்த முதல் குடைவரை கோயிலை வந்து பார்த்துட்டோம். அடுத்தது வந்து இரண்டாம் குடைவரை கோயிலை வந்து போய் பார்க்கலாம். வாங்க, பயணத்தை தொடரலாம்.
எப்படி பாய்?
ஹை ஹை ஏய் ஹை ஏய், நெஞ்சம் ஒன்று நேர்மை ஒன்று ஓடு ராஜா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாவது குடைவரைக்கு வந்தாச்சு. வாங்க போவோம், அனைவரும் போய் பார்ப்போம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மலை போல தான் இருக்குது. இந்த மலையும் அந்த குடைவரை மாதிரி தான் இந்த குடைவரையும் இருக்குது. பாதையும் அதே மாதிரி தான்.
எப்படி மேலே போய் பார்க்காம கீழே இருந்து அதெல்லாம் அப்படி சொல்லிடுறீங்க?
ஏன்னா பாதையும் நம்ம போகிற படிக்கட்டும் அதே மாதிரி தான் இருக்குது.
நாணயத்தங்காரன் இருக்குதா? எல்லாம் ஒரே இடத்துல இந்த பாறை தான், அப்படிதான் இருக்கும். போங்க.
ஆமாம், சைடில் பாருங்களேன் புல்வெளிலாம் நிறைய இருக்கு.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
ஒரு ஆள் ஆடு மாடு மேய்க்கிறாங்க.
இது இப்போ மழை பெஞ்சது இல்லைங்களா, அதனால வந்து சும்மா செமையாக வந்து பச்சை பசேல்னு இருக்குது மலை முழுக்க.
ஆமாம், ஓகே.
அந்த இரண்டாவது குடைவரை கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்குது முதல்ல விட.
இது என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கலாமா?
இது மலையை வந்து வெட்டி குடைந்து கோயிலாக வந்து உருவாக்கப்பட்டிருக்கு.
ஓகே,
பொதுவாக கோயில் வந்து கற்கள் எடுத்து கட்டப்படும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த வந்து பார்த்திங்கன்னா மலையே குடைஞ்சு கோயிலோட உருவத்தில் இதை வந்து செஞ்சுருக்காங்க.
ஆமாம், ஓகே ஓகே
அதுவும் வந்து நவீன டெக்னாலஜின்னு நம்ம சொல்கிற எதுவுமே இல்லாத காலங்களில் இவ்வளோ பெரிய பாறைகளை வந்து எப்படி சரியான அளவில் சரியான தேர்வில் எடுத்து கட்டி இது போல் செஞ்சாங்க அப்படின்றது தான் வந்து இதில் ஆச்சரியமும் அற்புதமும்.
ஓகே ஓகே.
இதை பற்றின வந்து கல்வெட்டுகள் வந்து இருக்குது.
குடைத்தளின்னு சொல்லுவாங்க.
ஆனால் சிறிது வந்து சிதைவடைந்து போயிருக்கு.
இது முற்றும் பெறாத பெரிய குடைத்தளி நரசமங்கலம். இங்கே பாருங்க, மழைத்துளி நீர்த்துளி.
வாங்க, இது உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் குடைவரை கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடிமகன் வந்து குடிச்சிட்டு படுத்திருந்தாரு. இப்போ இரண்டாவது குடைவரை கோயில் வந்து எப்படி இருக்குன்னு வந்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து கடவுள் சிலைகள் வந்து வைக்கப்பட்டதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா கருவறைகள் வந்து அப்படிதான் உருவாக்கப்பட்டிருக்கு.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருவறைகள் எல்லாமே மிச்சம் இருக்கு, ஆனால் சிலைகள் மட்டும் இல்லை. பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையதுனால சிலைகள் வந்து எங்கே போனது அப்படின்னு தெரியல. இங்கே வந்து இந்த வௌவால் கிரிஞ்சல்கள்னு சொல்லப்படக்கூடிய ஜீவன்கள் வந்து அதிகமாக இருக்கு.
நீங்க பார்க்கறது எல்லாமே மழை தண்ணி தான்.
அதனுடைய எச்சங்கள் வந்து இங்கே நல்லாவே தெரியுது.
இங்கே பாருங்க, கருவறைக்குள்ள ஒரு கரு.
அது என்ன இது சிலை வைப்பதற்காக அந்த பள்ளம் போல வெட்டி வைத்திருக்காங்க கருவறைக்கு உள்ளே. 7 கருவறைகள் வைப்பதற்காகவும் 2 வந்து துவாரபாலர்கள் வைப்பதற்காகவும் வந்து இடங்கள் வந்து இருக்கு. ஒரு வெளிப்புற மண்டபமும் வந்து இருக்க போல ஒரு தோட்டத்தை உருவாக்கி இருக்காங்க.
ஆனா எல்லாமே ஒரே அளவாக அந்த காலத்துல செதுக்கியிருக்காங்க.
செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி இருக்காங்க.
இது என்ன நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்கு, கொஞ்சம் மேலே காட்டுங்களா. நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
அதுவும் பல்லவர்கள் வந்து இந்த மாதிரி குடைவரை கோயில்கள் உருவாக்கத்துல வந்து ஒரு சிறப்பானவர்கள். மாமல்லபுரத்தில் இருக்க குடைவரை கோயில்கள் பற்றி நம்ம வந்து பார்த்துருப்போம்.
துறையால் பாதுகாக்கப்படும் கீழடி போன்ற ஆய்வகங்கள் போல் இதுவும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே நல்ல ஊரும் நாலு பேரும் சேனலின் சார்பாக ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இவ்வளோ அழகாக ரம்மியமாக காட்சி தருது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கியோட கிளைமேட் தாங்க. இந்த கிளைமேட்டால தான் இன்றைக்கி நம்மளால் இங்கே வந்திருக்க முடியுது.
இந்த மாதிரி பேசி பேசி தாங்க பாதி வீடியோ ஒரு காலி பண்ணாரு.
நீங்களே அவரு பாருங்களேன், இங்க பாருங்க.
வா வா வா.
நமக இந்த நாட்டுடைய சிவனையே போற்றி. இந்த மாதிரி பாருங்க, இங்கே வந்து படி வந்து செதுக்கலை, படி ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சதே அப்படியே அவங்க விட்டுட்டாங்க.
ஆட்டோமேட்டிக்கா அமையல, அது கல்லை வெட்டி செதுக்கி படி போல செய்திருக்காரு.
பாருங்க,
வாங்க.
மேலே பார்த்தீங்கன்னா சிவனுடைய காலபைரவரும் இருக்காரு.
இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரம் அதிகமாக இருக்குது. மற்ற 2 குடைவரை கோயில்களை விட இது வந்து கொஞ்சம் உயரம் அதிகமாக இருக்குது. இது மேலே வந்து தனியாக ஒரு கோயிலே வந்து கட்டப்பட்டிருக்கு. இங்கே நமக்கு சரியா தெரியல அது என்ன கோயில்னு, போய் பார்க்கலாம் வாங்க.
மேலே காலபைரவர் ஆலயம்.
காலபைரவரா இருக்காருங்க.
இப்போதானே காலபைரவருக்கு நீங்கள் கீழே உணவு கொடுத்துட்டு வந்தீங்க.
ஆமாங்க, வாங்க வாங்க.
ஆமாம் ஆமாம், அவர் எங்க
அந்த முதல் குடைவரை கோயிலில்
காலபைரவர் கீழே இருக்கார், நம்ம ஏன் மேலே வரோம்? ஒரு மேலே இருப்பாரோ?
காலபைரவரோட வாகனம் கீழே இருக்கு, காலபைரவர் மேலே இருக்காரு. வாங்க.
நம்ம போன பாதி கோயில் பூட்டி தான் இருக்குது. இப்போ ஏதோ 1-2 கோயில் மட்டும் தான் பூட்டாமல் இருக்குது.
இந்த மாதிரி சாமி சாப்பிட்டுமாக்கா
அப்படி இல்லை என்ன போனது?
எனக்கு தெரியாது.
இங்கே பாரு, இது பேர் தான் தலைவட்டியாம்பூ.
எதை விதைச்சோன்னு பழம் சாப்பிடணும்னு நினைக்க முடியுமோ?
ஆனால் என்ன பழம் அப்படின்னு சொல்லி சரியா வந்து தெரியல.
அப்படி இல்லை, இது என்ன இது?
ஆனால் வந்து சரியான சுவையாக இருக்குது.
ஒரு வேளை குட்டி ஏஞ்சல் பழமாக இருக்குமோ, இவரோட ஃபேவரெட்டு.
அதெல்லாம் நமக்கு தெரியலங்க. ஆனால் வந்து நல்லா சுவையாக இருக்குது. ஆனால் என்ன பழம்னு இது வந்து தெரியல நமக்கு.
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க.
இந்த குருவியத்தில் பழம்னு சொல்லுவாங்க.
இங்கே சிவாலயம் இருக்கிறது, வாருங்கள்
ஒருவேளை அந்த மாதிரி பழமாக இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் அதை விட இது ரொம்ப ரொம்ப இனிப்பாக இருக்குது.
நல்லா அருமையாக இருக்கிறது. வாங்க, ஒருத்தர் மக்களேன்னு கத்திட்டு இருக்காரு.
சகோதரர்களை, மேலே வாருங்கள். இங்கே சிவாலயம் இருக்கிறது.
வருகிறோம்.
அப்படிங்களா?
ஆமா, நம்ம இந்த காஞ்சிபுரத்தில் உள்ள இந்த நசரமங்கலத்தில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தாயாரையும் ஜலகண்டேஸ்வரையும் தரிசிக்கலாம்.
ம்,
வாங்க.
இங்கே பாருங்க, காட்டு திராட்சை இருக்கு பாருங்க.
நமச்சிவாய நமக.
இங்கே அங்கே வந்து இந்த சிட்டுக்குருவி பழம் மாதிரி பார்த்தோம்.
எங்கே காட்டுங்க, எங்கே காட்டுங்க.
இதை பாருங்க, இதோ பாருங்க, கிட்ட வந்து காட்டுங்க.
என்னது என்னது இது?
இங்கே பாருங்க, இது வந்து காட்டு திராட்சைன்னு சொல்லுவாங்க.
என்னது இது? அட காட்டுங்க.
மலைகள் காடுகளில் இயற்கையாக வளரக்கூடியது. இங்கே பாருங்க, எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க.
ஓ, இதுக்கு பேர் தான்.
பழுத்தது அப்படின்னா இங்கே இருக்கிற விலங்குகளுக்கு இது வந்து உணவாக அமையும். நிறைய இருக்குது பாருங்க.
இந்த பழுத்து இருக்கு பாருங்க, 1 2 பழுத்து இருக்கு பாருங்க.
இல்லை பழுக்கலைங்க, எல்லாங்க காய் தான்.
இந்த பாருங்க, இது என்ன
ஆமாங்க, இது ஒன்று பழுத்துருக்கு, நல்லா தான் இருக்கும்.
சாப்பிடலாமா?
இங்கே வனவிலங்குகள் ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது குரங்குகள் போன்ற விலங்குகளுக்கு இது வந்து உணவாக அமையும்.
வாங்க
இப்போ வந்து இங்கே வந்து ஒரு கால பைரவருடைய ஆலயம் வந்து இருக்குது. கால பைரவரோட ஆலயம் வந்து அந்த பக்கமாக, அதாவது சிலை வந்து அந்த பக்கமாக இருக்குது. இது வந்து குடைவரை கோயில்கள் இல்லை, இது மலை மேல் இருக்கிற கற்களை வெட்டி வந்து இதை உருவாக்கியிருக்காங்க. வாங்க அடுத்ததை போய் பார்ப்போம். வரும்போது மூணாவது குடைவரை கோயில் அப்படின்னு நினச்சோம். இது மூணாவது குடைவரை கோயில் இல்லை, இது வந்து மலை மேல் உருவாக்கப்பட்ட கால பைரவருடைய கோயில் தான் இது. கோயில் வந்து நடை சாத்தியிருக்கு.
பிரம்மாண்டமான ஒரு ஏரிங்க, பாருங்களேன். அந்த ஏரியை பாருங்க. அந்த ஏரிக்கு நடுவில் பாருங்க, ஒத்த பனை மரமாக நிற்கிது, ஒரே ஒரு மரம்.
இந்த ஏரி வந்து இந்த மலை தான் அந்த ஏரிக்கு கரையாகவே வந்து செயல்படுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்கு, ஜலகண்டேஸ்வரர். அதாவது நீர் இருக்கும் இடங்கள்ல வந்து ஜலகண்டேஸ்வரர் வந்து லிங்க உருவத்தில் இருப்பார். இங்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட ஏரி ஒன்று பின்னாடி இருக்கு. அதனால தான் இங்கே ஜலகண்டேஸ்வரர் வந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க இன்றளவும்.
பாருங்க, இந்த மலையை சுற்றி இந்த ஏரி தான் இருக்கு. நண்பர் காலைல சாப்பிட்டார் பூரி ஏரி. பாருங்க, எவரெஸ்ட் மலை மேலே ஏறின ஃபீல் இருக்கு அவருக்குள்ள. சுரங்கப்பாதை இருக்க மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா 4500 ஏக்கர் வந்து நீர்ப்பாசன வசதி உள்ள ஏரி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் வந்து சொல்றது உண்மையாக தான் இருக்கும் போல. ஏன்னா ஏரி வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. அதனால் நிச்சயம் 4500 இல்லை 5500 ஏக்கர் கூட வந்து நீர் வசதி இருக்கலாம். இப்போ வந்து ஏரி வந்து சுருங்கி சுருங்கி இருக்கலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வந்து நாம இப்போ பார்க்குற இந்த ஏரியை விட பிரம்மாண்ட ஏரியா வந்து நிச்சயமாக இருந்திருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குடைவரை கோயிலை பார்த்துட்டு மூணாவதாக பார்த்துட்டு இருக்கோம்னு சொன்னேன்.
இது மூணாவது இல்லை, இது வந்து கற்களை வச்சு கட்டப்பட்ட கோயில். மூணாவது கூட கோயில். அடுத்தது தான் போக போகிறோம்.
அடுத்தது போனால் இன்னும் முடியலீங்களா?
வாங்க போகலாம்.
இதுக்கு ஏன்னா ஷார்ட்டாக வழி இருக்குங்களா?
இல்லை வாங்க வாங்க. ஷார்ட்டாக வழின்னா அந்த மலை மேலேருந்து அப்படியே எகிரி குச்சிங்கன்னா ஷார்ட்டாக அந்த மலைக்கு நேராக போயிடலாம்.
ஓ, மலைக்கே போயிடலாம். ஆனால் மேலே அங்கே பாருங்கள்,
அந்த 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 பாதையை மட்டும் காமிங்க. அந்த சாட்டான
மலைக்கு மேலேயே போயிடலாம்.
இங்கே
மலைப்பாதையை காமிங்க.
மலைக்கு போயிடலாம்னு சொல்றேன், மலைக்கு மேலேயே போயிடலாம் வாங்க.
பாருங்கள், இதான் ஷார்ட்டான மலைப்பாதை. இதில் நம்ம குதிச்சுன்னா மேலே போகலாம். ஆனால் அடுத்த குடைவரை கோயிலுக்கு கண்டிப்பாக போக முடியாது. உலகத்துக்கு ஏதோ சொல்ல வர்றாரு, அது நீங்களே
அதாவது சாட்டா போக முடியாதுன்னு சொன்னாங்க. நம்ம ஜலகண்டேஸ்வரர் பார்த்துருக்கோம், ஜம்புலிங்கம்மை பார்க்கல. ஜம்ப் பண்ணி போகிறதுக்கு வாங்க போகலாம்.
இங்கே பாருங்கள், புரிஞ்சுங்க. ஒன்று, ஜலகண்டேஸ்வரரை பார்த்து அடக்கமாக போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அடங்காமல் போனால் அவர் அடக்கம் பண்ணுறாரு எல்லாரையும். யூடியூப்பில் பார்த்துட்டு ஆய் சொல்லுங்க.
இல்லைன்னா ஹாய் சொல்லுங்க. நல்ல ஊரும்
நாலு பேரும் நல்ல ஊரும் நாலு பேரும் மறக்க
Nalla Oorum Naalu Perum.
லைக் பண்ண வந்துடாதீங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா. நன்றி.
நொணாப்பழம் பழுத்து இருக்கு. நொணாப்பழம் வந்து சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பிடாதவங்க நொணாப்பழம் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
இங்க இதெல்லாம் நம்ம வந்து குச்சியில் அடித்து விளையாடி இருக்கோம், அதான் தெரியும் எனக்கு.
இங்கே பாருங்க. ஆமாம் ஆமாம், இது வந்து நொணாப்பழம் பாருங்க.
ஓ,
இது வந்து நல்லா இருக்கும், சாப்பிடக்கூடிய பழம் தான்.
என்னங்க இது நொணா பழமா இல்லை நசிங் பண்ண பழம் மாதிரி இருக்குது அப்படிங்களா?
தாராளமாக சாப்பிட்லாம்.
எங்கங்க இந்தாங்கண்ணா, இவர் சாப்பிடுங்க.
சாப்பிட்ற பழம் தான்.
இவர் தான் வந்து பார்த்துட்ருக்காரு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நவாப்பழமாக இருக்குது. இந்த நொணாப்பழம்
ம்,
நவாப்பழம் இல்லைங்க, நொணாப்பழம்.
நொணாப்பழம் சொன்னதால என்னவோ மூஞ்சி 5 மூஞ்சி இருக்குங்க, ஒத்த மூஞ்சியா இல்லை.
அப்படிங்களா?
ம்,
வாங்க
அப்படியா, சரி வாங்க.
பழத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ம்,
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியலு.
அடுத்த குடைவரை கோவிலை நோக்கி நம்ம பயணம் போயிட்டு இருக்கு.
வண்டி பார்த்தீங்கன்னா உள்ள அலௌடு இல்லை, பைக் அலௌடு இல்லை இங்கே உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா பைக் இங்கே விட்டுட்டு மூன்றாவது குடையர் பார்த்தீங்கன்னா மலை மேலே இல்லை, மலை கீழவே இருக்குது. தெய்வமே தெய்வமே நன்றி சொல் தெய்வமே.
பார்த்தீங்கன்னா உண்மையிலே இங்கே தெய்வம் இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உருத்திரவாலீஸ்வரர் குகை கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா உருத்திரவாலீஸ்வரர் குகை கோவில்னு சொல்லிட்டு
இங்கே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அழகாக இருக்கிறாங்க.
சிவபெருமானுடைய ஆலயம், சிவபெருமானுடைய ஆலயம் இங்கே இருக்குதுங்க. இங்கே நந்தி பகவானுடைய தலை சிதைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் தொல்லியல் துறை முன்னாடியே சொல்லியுள்ளது, எந்த ஒரு சிலையும் சிதைக்கக்கூடாது என்று.
தொழில் தொழில்
தொல்லியல் துறை சொல்லி உள்ளது, எந்த ஒரு சிலையும் சிதைக்கப்படக்கூடாது என்று இங்கே சிதைக்கப்பட்டு உள்ளது நந்தி பகவானுடைய சிலை. இப்போ அடுத்து நான் பார்க்க போது பார்த்தீங்கன்னா இவர் தான் உருத்திரேஸ்வரர். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
ஓம் நம சிவாய நமக. வாழ்க வளமுடன்.
இது வந்து மூன்றாவது குடைவரை கோயில். இப்போ அடுத்தது வந்து நான்காவது குடைவரை கோயிலை பார்க்க போகிறோம். இரண்டுமே வந்து 3 4 இரு சேர வந்து ஒரே மலையில் இருக்குது. அடுத்து நான்காவது பார்க்கலாம் பாருங்க. இங்கே பாருங்க, அந்த கல்வெட்டுகள் வந்து இங்கே இருக்குது. இங்கே பாருங்க.
இதுனா இந்த மாதிரி இது இருக்கு. தா மா யா ரா
இந்த கல்வெட்டுகள் நீங்கள் படிக்க வேண்டும் என்றால் பல
ஆமாங்க, இது
சமஸ்கிருதமா?
நூற்றாண்டுகளுக்கு முன்பு,
பல நூற்றாண்டு முன்னாடி கல்வெட்டு, அதனால அந்த மாதிரி இருக்கு. நீங்கள் இப்போ படிக்கிற தமிழ் வந்து இப்போ படிக்க முடியாதுங்க.
சமஸ்கிருதம். ஓ அப்படிங்களா? இது
ஏன்னா நீங்கள் படிக்கிற தமிழை டங்கிலீஷுங்க.
ஓ இது பார்க்கறதுக்கு சிலை மாதிரியே இருக்குங்க. இது செதுக்கினது. அது உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. தெரியுதுங்களா?
கண்டிப்பாக தெரியுதுங்க.
இங்கே பாருங்க, மேலே காமி. இங்கே பாருங்க, இதெல்லாம் என்ன ஒரு அருமையான செதுக்கியிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க நண்பர்கள் பாருங்க, அங்கே செதுக்கிட்டு இருக்காங்க.
இங்கே தூண் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண் பார்த்தீங்கன்னா கல் தூண்ங்க. இந்த கல் தூணுடைய டிசைனும் பாருங்களேன்.
இங்கே பாருங்க, ஒரு டிசைன் இருக்கு.
இங்கே பாருங்க, பூ பாருங்க. பழங்காலத்தில் உள்ள கல்வெட்டு கல் சிற்பங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. இந்த காலத்தில்
பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்லும் உயர் புகை மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நாட்டுடைய சிவனே போற்றி, நாட்டிற்கும் இறைவா போற்றி.
சிவனே போற்றி.
ஓம் நம சிவாய நம. இங்கே பார்த்தீங்கன்னா கல்வெட்டுல செதுக்கியிருக்காங்க பல்லவர் குகை கோவில்.
இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து மேலே ஒரு குகை இருக்குதா சொல்கிறாங்க. அந்த குகையில் வந்து ஏதோ கல்வெட்டுகள் இருக்குதாகவும் சொல்லப்படுது. நம்ம அந்த குகையை போய் தேடி போகலாம் அப்படின்னு இருக்கோம். அடுத்து அதில் கல்வெட்டு இருக்கான்னு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
என்ன அழிஞ்சில் ஊராட்சி ஒன்றியம்னே ஒன்று ஆரம்பிச்சிடலன்றாரு.
ஆரம்பிச்சிடலாம்.
எங்கெங்கெல்லாம் அழிஞ்சில் பழம் பார்க்குறாரோ அங்கங்கெல்லாம் அழிஞ்சில் அழிஞ்சில்.
ஆமாங்க, இங்கே அழிஞ்சல் மரம் இருக்குது பாருங்க.
பேரே பார்த்தீங்கன்னா அது அழிஞ்சில்னு தான் போட்டிருக்கு.
அது பாருங்க, அதிகமாக இல்லை, 1 2 பழங்கள் வந்து அங்கங்கே இருக்குது.
நீங்கள் அதை போயிட்டு டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க.
உங்களுக்கு வேணா அதை காட்டுறேன் பாருங்க. இது
உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன், மசால் வடையில ஒரே வகை தான் இருக்கு, இந்த மனுஷன்ல பல வகை இருக்கிறாங்க. அதனால நீ இந்த ஆடு மாடுகளுக்கு பச்சை இலைய வச்சு வைத்தியம் பண்ற, அது பரவாயில்ல, புண்ணியம். மனுஷனுக்கு மட்டும் உபகாரம் செய்யாத, அவ்வளவுதான், ஆபத்துல வந்து முடியும்.
இவர் பாருங்க, இவர் நாக்கில் எச்சு வருது, குடுப்பாரா குடுப்பாரான்னு பார்த்துட்டு இருக்காரு ரொம்ப நேரமா.
ஆமாங்க, அதாவது அழிஞ்சல் பழம் பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா
இப்படி இப்படி தான் பண்ணி வாங்க.
வயிற்றுப்புண் போகும்.
வந்து குணப்படுத்துங்க.
லட்சியமே நமக்கு லட்சியமா இருக்கக்கூடாது, லட்சியம்னா அலட்சியமா இருக்கணும்.
பாவி பயல மாத்தி சொல்லிட்டு
இங்க பாருங்க, இவர் என்ன நம்ம சொன்ன இப்ப கவிதைக்கு என்ன அர்த்தம்னு பாருங்க.
அதாவது நண்பர் வந்து தத்துவங்கள் சொல்கிறார், ஆனால் அந்த தத்துவம் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பிறனாக இருக்கிறது.
இங்கே பாருங்க. இப்போ இந்த செடியில் வந்து எதுவுமே இல்லைன்னு நினச்சிருப்பீங்க.
Oh my God.
ஆனால் இதில் எவ்வளோ அழிஞ்சல் பழங்கள் வந்து இதில் இருக்குது அப்படின்றத பாருங்கள்.
இங்க பாருங்க, இதையே நீங்க பாருங்க, எல்லா பழைய வீடியோலாம் ஓப்பன் பண்ணி பாருங்க, எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பாரு.
நல்லா கருகருன்னு இருக்குது பாருங்கள்.
அதையே
இது மலையில் இருக்கிறதுனால நீர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால பழங்கள் வந்து சிறிதாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
பாருங்க, இங்கே பாருங்க, வேகமாக வந்து எடுக்கிறார் பாருங்க. பசியின் கொடுமை தாங்க முடியல அவரு. பிரிச்சு எனக்கு ஒன்று கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டு வெறி தாங்க முடியல.
அழிஞ்சல் பழம் நல்லாவே இருக்குங்க இது. அது மலையில் இருக்குது, நீர் சத்து வந்து கொஞ்சம் சிறிதாக கம்மியாக இருக்கிறதுனால சுவை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. வாங்க போகலாம்.
இங்கே பாருங்க, மற்ற
மலை பிரதேசங்களில் இருக்கிறதால இதில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குது.
கசப்பு தன்மை அதிகமாக இருக்குல்ல, அவர் சாப்பிட்ட பழத்தில் கசப்பு தன்மை இருக்குது, நான் சாப்பிட்டு நல்லா தாங்க இருக்குது.
ஒன்றும் இல்லைங்க, வேற எந்த பிரச்சனை. அவர் காலையில வராமல் பல்ல விளக்காத வந்துட்டாரு, அதனால அப்படி இருக்கு. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிங்க. நீங்கள்
பேசுன கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குகை இருக்கிறதா சொன்னாங்க. குகை எங்கே இருக்குன்னு தெரியல, எனக்கு சிறிதும் போனோம் போல இருக்கு. வாங்க போவோம்.
நான் இங்கே இருக்கு.
எங்கே இருக்கு, எங்கே இருக்கு நண்பரே?
எங்கே இருக்கு எங்கே இருக்குன்னு அது அங்கே இருக்கு பாருங்க.
இதோ இருக்குங்க. ஆமாங்க,
இந்த பயணம் ஒரு குகை நோக்கிய பயணம்.
ஓகே.
ஆமாம், குகையில் ஏற்கனவே ஒரு 4 பேர் இருக்கிறாங்க போல இருக்கு.
ஆனால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது.
கசப்புன்னு சொல்லிட்டு அழிஞ்சு பழம் வாங்கி வாங்கி சாப்பிடாது பாருங்க.
ஒன்று தாங்க கொடுத்தாரு, என்னமோ 100 கொடுத்த மாதிரி பேசுகிறாரு. வாங்க போகலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பல புதரெல்லாம் வெளியே வந்துக்கிறாரு. நீங்கள் நினைக்கிற வாங்க, அந்த குகையெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அங்கே பாருங்கள், நமக்கு முன்னாடி ஒரு 4-5 பேர் இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியலங்க, பயமாக இருக்குங்க.
இந்த குகை பார்த்தீங்கன்னா ஒரு அபாயகரமான குகை. ஆனால் இந்த குகையில் நம்ம பயணம் பண்ணும்போது கொஞ்சம் பாதுகாப்பாகவும் பயணம் பண்ணணும்.
ஓகே,
பயப்படக்கூடாது, முக்கியமாக
இதயம் வலி கொண்டவர்கள்
வரவே கூடாது. பயம் இல்லைன்னா கண்டிப்பாக பயணிக்கலாம். வாங்க, நம்மளோட பயணம் வெற்றி பயணமாக இது அமையணும். இப்போ இந்த ஆபத்தான பயணத்திலையும் இவர் வந்து பயங்கரமாக ஆடுகிறார்.
இப்போ நாம் வந்து மேலே வந்து அந்த கல்வெட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி மேலே வந்து மலை மேலே ஏறி பார்த்தோம். ஆனால் கல்வெட்டுகள் எங்களால் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை அந்த கல்வெட்டு வந்து இந்த மலையோட பின்புறத்தில் இருக்கலாம் அப்படின்னு வந்து யோசிக்கிறோம். அந்த பக்கம் வந்து நிறைய குகைகள் இருக்குது, ஒரு குகை இல்லைங்க, நிறைய மலையை சுற்றி வந்து நிறைய குகைகள் வந்து இங்கே வந்து இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து இந்த 4 குடைவரை கோயில்கள் அந்த பார்த்த திருப்தியோடு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம்.
நல்ல ஊரும்
4 பேரும்
4 பேரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
மறக்க.
லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
நன்றி, பாய்.
இந்த மாதிரி குடைவரை கோயில் நீங்கள் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களுடைய கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்க.
பாய் பாய்.
நன்றி.